ஏற்புரை தெய்வீகன் ஐயா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எனது கவிதைகளின் ஆழத்தை பிடித்து என் நெஞ்சில் ஆழத்தில் பதிந்த தம்பி சபரிகிரிக்கு என்னுடைய நன்றி. அதேபோல் நல்லதொரு அறிமுகம் தந்த, அறிமுகத்தோடு என் முகத்தை வெளிக்காட்டிய என் துணைவியார் பொன்மொழி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. வழக்கமாக நான் ஸ்கூலில் காம்பேரிங் பண்ணுவேன், பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வருவாங்க, பண்ணுவேன், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லுவேன். ஆனால் பேசுறதுங்கிறது அது ஒரு பெரிய ஒரு கலை. இங்கே பெரிய பெரியவங்களாம் இருக்கிறீங்க, ஆன்றோர்கள் பெரியவங்களாம் இருக்கிறீங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டிய விஷயத்தை என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு சொல்லாமல் விட்டுட்டு போயிடக்கூடாதுல்லைங்க, அது வரலாற்று பிழையாக போகக்கூடாதுல்ல. அதனால் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிடுறேன், கரெக்டாக சொல்லிடுறேன். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர், ஆம் நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்ற முண்டாசு கவி பாரதியின் வைர வரிகளை வணங்கி, தேர் நின்ற வீதி ஜெய பேரிகை முழங்க, போர் நின்ற வீரர் பூத்த நிலம், பார் நின்று அடல் வளர்த்து பாரத புத்திரன் நானாக உடல் வளர்த்த நாடு என் உயிர் என்ற பாவேந்தர் பாரதிதாசனுடைய சிந்தனையை என் நெஞ்சில் நிறுத்தி இந்த ஏற்புரையை நிகழ்த்துகின்றேன். முதலில் எனது முதல் கவிதை தொகுப்பை தேர்ந்தெடுத்து பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் வெளியீடாக கொண்டு வந்த நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் என் சார்பிலும் என் குடும்பத்தார் சார்பிலும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்த அளவில் இது மகிழ்ச்சியான தருணம், என்னை பொறுத்த அளவில் இது மகிழ்ச்சியான தருணம், நெகிழ்ச்சியான தருணமும் கூட. இந்த இனிய வேளையில் உயிர்ப்பித்த தெய்வ திருவாளர்கள் தந்தை திரு வேப்பு குமரேசன், தாய் சு சரஸ்வதி மற்றும் ஊக்குவித்த தெய்வ திருவாளர்கள் திரு ஆ கோவிந்தராஜன், மாமா திரு ஆ கோவிந்தராஜன், மாமா திரு ஆ ராமசாமி ஆகியோர் இருக்கும் திசை நோக்கி அவர்தம் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். என்னுடன் பயணித்து என்னை புதுப்பித்து இன்றளவும் என் கவிதையின் முதல் வாசகியாக இருக்கும் மனைவி ஜி பொன்மொழிக்கும், எங்கப்பா உங்க கவிதை புக்கு எப்பப்பா வரப்போகுது சொல்லுங்கப்பா என்று அடிக்கடி என் மனதுள் எதிரொலியாக ஒழித்து மிதக்கவிட்ட அன்பு மகன் விக்னேஸ்வரன், அன்பு மகள் திருமதி ஜெயஸ்ரீ விவேகானந்தன் ஆகியோருக்கும் இந்த நேரத்தில் என் அன்பும் நன்றியும்.
கண்ணுக்கு முன்னால் நிகழும் அவலங்களை, கண்ணுக்கு முன்னால் நிகழும் அவலங்களை, வலிகளை, உறுத்தல்களை, அவமானங்களை, மென்மை பூத்த தருணங்களை மனிதத்தை தனக்குள் படிய வைத்து உழவ விட்டு பயணிக்கிறார் படைப்பாளி. தனது படைப்புகளின் வழியே ஏதேனும் ஒரு புள்ளியில் அவை அதிர்வுகளையும் சலனங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்த தன்னைத்தானே இலகுவாக்கி பொருத்தி பாதை அமைத்து தனக்கான வானத்தில் சிறகடிக்கிறார். அப்படியே எனது கவிதைகளும், அப்படியே எனது கவிதைகளும் பெயரிடப்படாத பறவை என்னும் இக்கவிதை தொகுப்பின் மூலமாக எனக்குள் படிந்திருக்கும் சொற்களை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி பிரசவிக்க கதை, கவிதை, கட்டுரை, நாவல் என பல்வேறு தளத்தில் பயணித்த போது இதற்கான விதை எங்கிருந்து முகிழ்த்திருக்க வேண்டும், இதற்கான விதை எங்கிருந்து முகிழ்த்திருக்க வேண்டும்? உயர்நிலைப் பள்ளி படிக்கும் போது துணைப்பாட வேளையில் ஒரு பக்கம் அனைவரும் வாசித்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தின் பேரில் நான் படித்த கணீர் தமிழ் கேட்டு என் தமிழாசிரியர் பாராட்டிய தருணமா? ஒன்றிரண்டு கவிதைகள் இலக்கிய இதழ்களில் வந்தபோது தொடர்ந்து ஒன்றிரண்டு கவிதைகள் இலக்கிய இதழ்களில் வந்தபோது தொடர்ந்து எழுதுங்கள் என்று ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்து இக்கவிதை தொகுப்பு வெளிவருவதில் பேருதவி புரிந்த நண்பர் அம்சப்பிரியா மற்றும் பூபாலன் ஆகியோருடன் உரையாடிய தருணங்களா? கல்லூரி நாட்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெரித்த சொற்கள் கொண்டு சக வகுப்பு தோழமையுடன் பகிர்ந்த கணங்களா? முற்போக்கு பிற்போக்கு, பிக்சன் நான் பிக்சன் என்ற சொல்லாடல்களின் நடுவே உழன்ற போது உண்மை நின்றிட வேண்டும் என்ற மகாகவி பாரதியின் வைர வரிகளை சுமந்த தருணங்களா? இலக்கியம் என்னும் மாபெரும் கடலில் நானும் ஒரு துளியென சங்கமித்துள்ளேன் என்பது மட்டுமே எனக்கான மகிழ்ச்சி. இலக்கியம் என்னும் மாபெரும் கடலில் நானும் சிறு துளியென சங்கமித்துள்ளேன் என்பது மட்டுமே எனக்கான மகிழ்ச்சி. ஒன்றிரண்டு மரபு கவிதைகள் தாண்டி புதுக்கவிதையின் கரம் பற்றிய போது நெடுந்தூரம் கடந்து விட்டீர்கள் என்று கூறியதோடு நீங்கள் அணிந்துரை எழுத வேண்டும் என்று கூறிய போதும் அகமகிழ்வுடன் ஏற்று நல்ல ஆலோசனைகளை வழங்கி மிகச்சிறந்த அணிந்துரை எழுதி தந்த இலக்கிய முன்னோடி மதிப்பிற்குரிய திரு காவை பழனிசாமி ஐயா அவர்களுக்கும், நல்ல நூல்களை அறிமுகப்படுத்தி இன்றளவும் வழிகாட்டியாக விளங்கும் எழுத்தாளர் திரு நாஞ்சில் நாடன் அவர்களுக்கும், முகப்போவியம் வரைந்த ஓவியர் ஜீவா அவர்களுக்கும் என்றைக்குமான எனது நன்றியும் அன்பும்.
ஆத்மார்த்தமான நட்புடன் ஆலோசனைகள் வழங்கும் நண்பர்கள் இளஞ்சேரலுக்கும் யாழிக்கும் பூர்ணாவுக்கும் எனது அன்பும் நன்றியும். எனது மென் உணர்வுகளின் வழியே பயணித்து கவிதைகளை அகமலர மணக்க வைத்த நண்பர் யாழி அவர்களுக்கும், நட்பின் சுவைகுன்றா தொடர்பு உடைய நண்பர் பூர்ணா அவர்களுக்கும் என்றைக்குமான எனது அன்பும் நன்றியும். என்னை பற்றி கவிதையை பற்றி நிறைய சொல்லிட்டாங்க. அவர் தம்பி சபரிகிரியும் சொல்லிட்டாங்க, மனைவியும் சொல்லிட்டாங்க. நானும் சொல்லலான்னு தான் வந்தேன். இருந்தாலும் அவங்க நிறைய இடங்களில் டச் ஆன இடங்கள் நிறைய சொல்லிட்டாங்க. அதனால் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். முதல்ல இந்த கவிதை தொகுப்புக்கு பெரும் உறுதுணையாக இருந்து ஊக்கம் உற்சாகம் கொடுத்த நண்பர் அம்சபிரியா அவர்களுக்கும், நண்பர் இரா பூபாலன் அவர்களுக்கும், பொள்ளாச்சி இலக்கிய வட்ட சோலை மாயன் இருக்காரு, துணை அவங்க ரமேஷ் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தார் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் அழைப்பிற்கிணங்கி வருகை புரிந்த அன்பு மாமா மரியாதைக்குரிய கே. குமார் கோமதி அவர்களுக்கும், திரு ஏ.வி. ரமேஷ்குமார் திலகவதி அவர்களுக்கும், அன்பு மகள் ஜெயஸ்ரீ விவேகானந்தன் அவர்களுக்கும், திரு மாணிக்கவாசகம் மைத்துனர் மாணிக்கவாசகம் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு வாய்ப்பினை வழங்கிய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கும் ஆன்றோர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக.